மெட்ராஸ் நாங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை pa ranjith அவர்கள் சொன்னாங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கும் இங்க நீலம் பண்பாட்டு மையம் இல்லைன்னா நீலம் அறக்கட்டளைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன?
திருமாவளவன் ரஞ்சித் அப்படின்னு கேட்பதே உண்மையிலே அது ரொம்ப தவறான சொல்லால்.
ம். தவறு.
அந்த பக்கத்தில் இருக்கிற சில்லாண்டி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க இவர் எழு எழுப்பி விடுறது, ஏ அண்ணே சூப்பர் அண்ணே, அப்பா பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னு. இவர் தான் மெட்ராஸ் படத்துலேயே வச்சாரு, தலித் இளைஞர்கள்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க அப்படின்னு.
ஆமா.
கிளைமேக்ஸ் வருமா?
ஆமா.
இவ்வளவு கருத்துக்களை வச்சுவிட்டு அவன் தான் தூண்டுறான்னா உங்களுக்கு யோசனை வேண்டாமா? சென்னையில் நாங்கள் வச்சதான்ற சட்டம்னா அப்போ மற்றவங்களாம் எந்த ஊர்ல இருப்பானா? நான் தெரியாம கேட்கிறேன். நீ இந்த சாதி வரி எங்கே தூண்டுனேன்னா அவன் அவன் ஏரியாவில் தூண்டுவான்ல. யாரும் சாதிய வன்கொடுமையில உருவாக்கக்கூடாது அப்படின்ற கருத்து தான் நீ பரப்பணும். இப்ப இவர் கிளம்புது, ஒருத்தர் அங்கிட்டு ஒருத்தர் கிளம்புறாட்டு, நாங்க திருப்பாச்சி எடுத்தவன்டா, எங்காவது அங்க கூட இருக்காரு சொன்னாரே சொல்லலையா?
பேரரசு.
தப்புங்க. அவரை வந்து யாரு வழி நடத்துறான்னு தெரியல. இன்னும் சொல்ல போனா amstrong அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். amstrong என்ன சொல்றாருன்னா, மேடைக்கு மேடை அவர் சொல்லுவார், வன்னியர் தோழர்களும் பறையர்களும் இல்ல தலித்துகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
வரையறு.
நீ இது மாதிரி முட்டாள்தனமான கருத்துக்களை பரப்பி தலித் இளைஞர்களுக்கும் தலித் அல்லாத இளைஞர்களுக்கும் பிரச்சனை வளர்க்காத. ராமதாஸ் என்ன செஞ்சாரு? தலித்து அல்லாதோர் கூட்டமைப்பை கட்டமைச்சாரு. நீ என்ன செய்யற? தலித் கூட்டமைப்பை கட்டமைக்கிற. அப்ப ராமதாசுடைய மறு உருவமா ரஞ்சித். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மாபெரும் தலைவராக இருப்பவர் எழுச்சி தமிழர். அப்ப எழுச்சி தமிழருக்கே புறம்பான கருத்துக்களை சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அன்னைக்கு வந்த கூட்டம்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் அல்ல. அது எல்லாமே அன்னை ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த இதுல வருத்தத்துல வந்தாங்க.
அந்த வார்த்தை.
நீ வந்து நீலம் பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் நீ தனியா உன்னை கூப்பிடு, எவ்வளோ வர்றாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
உனக்கு வந்து இன்னும் வந்து அரசியலுடைய புரிதல் இல்லை.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அண்மையில pa ranjith அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் கருத்து ரீதியான மோதல்னு சொல்லி நிறைய இடங்கள்ல அவங்களே நிறைய பேர் விமர்சனம் செஞ்சாங்க. நேரடியாக அவங்க சொல்லிக்கிறனாலுமே விமர்சனங்கள் வந்தது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மெட்ராஸ் நாங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை pa ranjith அவர்கள் சொன்னாங்க. இங்க வந்து எங்களுக்கு எது நடந்தாலும் நான் முன்னாடி நிற்பேன், என்னோட நண்பர்களோ எங்க சமுதாயத்தில் இருக்கவங்களோ முன்னாடி நிற்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க முரண்படுறீங்கல்ல. இப்ப சென்னைன்னு வர்றப்ப நீங்க நிற்பீங்க, மற்ற இடங்கள்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் தான் நிற்கும் அப்படின்னு. அப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கும் இங்க நீலம் பண்பாட்டு மையம் இல்லைன்னா நீலம் அறக்கட்டளைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, அரசியல் கட்சி தவிர?
இந்த மேட்டரை வந்து நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா இப்போ நடந்து முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ம். ஆமா.
ஆனால் இருந்தாலும் இப்போ வந்து நீங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டின்னு பேர் வச்சிருக்கனால நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி சைடில் இந்த மேட்டரை கொண்டு போவேன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன், தெளிவாக பதிவு செய்கிறேன்.
ஓகே. ம்.
என்னன்னா ஒரு அன்பு தம்பி தான் அவர், ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை.
ம்.
நீங்கள் வந்து திருமாவளவன் ரஞ்சித் அப்படின்னு கேட்பதே உண்மையிலே அது ரொம்ப தவறான சொல்லால்.
ம். தவறு. ரெண்டு பேரும் வேற வேற பிரிக்கிறது.
அது உண்மையிலேயே வந்து இல்லை இல்லை அப்படின்னு இல்லை. அது மட்டும் இல்லை, அவர் சமுத்திரம்னா அவர் கடல்னா இவர் வந்து டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, டம்ளர் இருக்குல்ல வாட்டர் மாதிரி.
ம். ம்.
அவர் இமயமலைனா இது வந்து சும்மா சரள கல். நான் அவரை குறைச்சி மதிப்பேன்னு சொல்லாங்க, யதார்த்தம் அவரை ஏற்றுக்கொள்வார்.
ம்.
அவரே ஏற்றுக்கொள்வார்.
ஏத்துக்குவார்.
அதனால் வந்து நீங்கள் வந்து அவருக்கு இவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னது தப்பு. அவர் எங்கள் பாசறையில் பயின்ற அன்பு தம்பி தான்.
ம்.
அவருக்கு பக்கத்தில் இருக்கிறவன் பத்து பேர் ஒரு இவர் இல்லை, இயக்குனர்ல, அடுத்து துணை இயக்குனர் ஆகணும்னு நல்லா ஃபுல்லாக விசாரிச்சுனாங்க.
ஆமா.
அதில் ஒரு இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு பேர் பின்னாடியே திருறாங்க, அண்ணே எங்களுக்கு இயக்குனர் ஆக்கிருங்கண்ணே அப்படி இப்படின்னு. அப்போ அவங்க ஏற்றுறது, ஏ அண்ணே நீ படம் எடுத்துட்டு அப்படி ஆக்குங்க இப்படி ஆக்குன்னு. சினிமா படம்ன்றது வேறங்க. சினிமா படம் ஏற்றுனுமே அவங்க லீடர் மாதிரியே பில்டப் ஆகிடுறது, ரைட்டா?
ம்.
அதெல்லாம் அந்த காலம் எம்ஜிஆர் காலத்தோடு அது முடிஞ்சு போச்சு. இவர் வந்து என்ன பண்ணலாம், ஒரு நாலு படத்தை எடுக்கலாம்.
களம்ங்கிறது வேற.
இப்போ தங்காலம் வந்திருக்கு. ஏன்னா கூட அந்த படத்தோடைய அந்த இதை வந்து நான் பார்க்கல.
ஆமா. ம்.
நண்பர், அந்த படத்தோடைய முக்கியமான நண்பர் ராமலிங்கம் கேள்விப்பட்டு, ஆர்ட் டைரக்டர் ராமலிங்கம், காலா கபாலி அவர்.
ஆர்ட் டைரக்டர், ஆமா. pa ranjith படத்தை எல்லாத்துக்குமே அவர் தான் போடுவார்.
ஆமாம் ஆமாம், இரண்டாம் உலகப் போர் கடைசி குன்னு ஒரு படம் எடுத்தார்ல அதிய நாதியர், அவங்க படத்தை பார்த்துட்டு எனக்கு சொன்னாங்க, அண்ணே படம் சூப்பராக இருக்குண்ணே, நிச்சயம் வந்து அதுக்கு ஆஸ்கர் அவார்டு கூட கிடைப்பது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருத்து சொன்னாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
அந்த வேலையை மட்டும் சேர விட்டுவிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற சில்லாண்டி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க இவரை எழு எழுப்பி விடுறது, ஏ அண்ணே சூப்பர் அண்ணே, அப்பா பண்ணும் இதை பண்ணுவோம் அப்படின்னு. அது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல் இல்லையா? இவர் தான் மெட்ராஸ் படத்துலேயே வச்சார். கிளைமேக்ஸில் பாருங்களேன், தலித் இளைஞர்கள்லாம் ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு கிளைமேக்ஸ் வருமா?
ஆமா. ஆமா.
இவ்வளவு கருத்துக்களை வச்சுவிட்டு அவன் தான் தூண்டுறான்னா உங்களுக்கு யோசனை வேண்டாமா? உங்களுக்கு ஒரு அறிவு வேண்டாமா? இப்போ தலித்துக்காக நீ சென்னையில இருந்து சொல்கிறீங்க, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நல்லா சேஃபாக முன்னாடி ஒரு பத்து பேர் இருபது பேர் வச்சுக்கிட்டு இப்போ காசு வந்துருச்சு ரைட்டாக, இப்போ ஆள் பாடி கார்டெலாம் போடலாம் வச்சுக்கிட்டு நாங்கள் சென்னையில் நாங்கள் வச்சதான்ற சட்டம்னா அப்போ மற்றவங்களாம் எந்த ஊரில் இருப்பானா? நான் தெரியாமல் கேட்குறேன். நீ இந்த சாதி வரியை எங்கே தூண்டுனேன்னா அவன் அவன் ஏரியாவில் தூண்டுவான்ல, அவன் ஏரியாவுக்கு அவன் பெரிய ஆள் தானே, அவன் ஏரியாவில் அவன் குழந்தை அவனுக்கு தானே முக்கியம்.
ஆமா.
நான் சொல்கிற ஓமை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட ஏரியாவில் அவனும் தூண்டுவான்ல, நீ அதை தூண்டக்கூடாது.
புரியுது, புரியுது.
இங்கே நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், யாரும் சாதிய வன்கொடுமைகளை உருவாக்கக்கூடாது அப்படின்ற கருத்தை நீ பரப்பணும். ஆனால் ஒரு கருத்து எனக்கு உணர முடியுது எப்படின்னா, நீ வந்து நெருங்கிய அண்ணன் அண்ணனே அவருக்கு, அவர் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
amstrong அவர்கள். ம்.
அப்போ அவருடைய படுகொலைக்கு பிறகு அந்த மேடையில் பேசுகிற, அந்த வழியில் பேசுகிற, அதில் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் நீ ஒரு இயக்குனர் இல்லை, இயக்குனர் கவனமாக பேசணும்ல.
கண்டிப்பா.
நீ வெறும் பஞ்சு டைலாக் வந்து படத்தில் இல்லை டைலாக் பூரா வந்து நீ இதில் பேசக்கூடாதுல்லங்க, மேடையில் உட்காந்து பேசலாமா?
ஆமா.
டைலாக் அந்த படத்தில் வச்சு விடு, ரெண்டு டைலாக் சேர்த்து கூட வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இவர் கிளம்பு ஒருத்தன் அங்கிட்டு ஒருத்தன் கிளம்புறாட்டு, நான் திருப்பாச்சி எடுத்தவன்டா, எங்காவது அங்கே கூட இருக்காரு சொன்னாரே சொல்லலையா பேரரசு?
பேரரசு, பேரரசு.
அப்போ இது ரெண்டு பேரும் சாதி கலவரம் தூண்டுறீங்களா தூண்டலையா?
ம்.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் செய்கிற தூண்டுதலை நான் பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? தப்புங்க. அவரை வந்து யார் வழி நடத்துறான்னு தெரியல. தயவு செய்து நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நல்ல ஒரு இயக்குனர் வளர்ந்துட்டீங்க, உங்களை நம்பி ஒரு பத்து பாஞ்சு பேர் பின்னாடியே திருறாங்க. நிறைய பேர் எனக்கு பேர் பூரா தெரியும். அவங்க தான் இப்போ ரொம்ப தவறாங்க. அவங்க தான் வந்து உள்ளெல்லாம் எழுதுறாங்க, தம்பிகளா நிச்சயம் நானே சொல்கிறேன் உங்கள் அண்ணன்ட்ட, அன்பு தம்பி ரஞ்சித், அந்த பயல்களை பூரா நீ இயக்குனராக்கு.
ம்.
அதுவே இந்த சமுதாயத்தை செய்கிற ஒரு பெரிய ஒரு புரட்சி. புரட்சி இயக்குனர் எங்கள் தலைவர் தான் அவர் பட்டம் கொடுத்ததே.
ஆமா.
நமக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். எங்கள் தலைவரை நான்கு முறை சந்திக்க வச்சது நான் தான்.
ம்.
அப்போ ஒரு ஃபோன் எனக்கு பண்ணிருக்கலாம்ல, அண்ணா இப்படி நான் ஒரு நிகழ்ச்சி வைக்கலாம்னு இருக்கிறேன், தலைவரை எப்படியா கூட்டி வந்துருங்க, தலைவர்கிட்ட பேசுங்க, நான் வர்றேன். முடிஞ்சு போச்சுல, முடிஞ்சு போச்சு இல்லை. ஒரு பாட்டுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு யாரோ அவர் பாட்டுக்கு ரெண்டு பேரும் அனுப்பி விட்டு கேட்டாருன்னா அவர் பாட்டுக்கு அவருக்கு வந்து எம்பிக்கு பார்லிமெண்ட் தானே போவார், அவர் எப்படி இங்கே வருவார்? இது ஒரு யதார்த்தமான செயல் தானே.
கண்டிப்பா. ம்.
அதை உடனே மேடையில் உட்காந்துக்கிட்டு நம்ம டைலாக் பஞ்சு டைலாக் அடிச்சு விட்டு அது பெரிய பிரச்சனையாகி சிக்கலை வளர்த்து விட்டாப்புல. இது நல்ல சமூக கட்டமைப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு அறிஞர் பெருமக்கள் செய்யக்கூடிய ஒரு செயலில். இன்னும் சொல்லப்போனால் amstrong அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். amstrong என்ன சொல்றாருன்னா, பகுஜன் அப்படின்றாரு. மேடைக்கு மேடை அவர் சொல்லுவார், வன்னியர் தோழர்களும் பறையர்களும் இல்லை தலித்துகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ம். பரையர். ம்.
பகுஜன் என்ப என்பவர் யார்? பொதுமக்கள், வெகுமக்கள். அதைத்தான் மாயாவதி வந்து அந்த ஃபார்முலாவை போட்டுதான் நான்கு முறை சிஎம் ஆச்சு.
ஆமா.
அதை சொல்ற இடத்துல நீ மேடையில போட்டுக்கிட்டு நாங்க சென்னையில நாங்க தான்டா அப்படின்னா அதை நீ ஏத்துக்கிறீங்களான்ற நெறியாளன்ற முறை நான் உங்களை கேட்கிறேன்.
ம்.
இல்லை பொதுமக்கள் பார்த்து கொண்டு யாராச்சும் ஏத்துக்கிடுவாங்களா?
இல்ல, கண்டிப்பா.
அது இப்போ நமக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? உங்களுக்கு சாதிய வன்கொடுமை ஏன் நடக்கு தெரியுமா? ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை. என் பிள்ளைய வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டியா, வெட்டுறா வாயிலே, அதெல்லாம் வெட்டுறாங்க.
ம். ஆமா.
உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்துக்காட்டு அழகா சொல்றேன் பாருங்க. சின்னத்துறை சின்னத்துன்னு ஒரு தம்பி எங்க நாங்குநேரியில திருநெல்வேலியில நல்லா படிச்சிருக்கிறேன், சூப்பரா.
ம். சரி. ம். ஆமா.
இவன் படிச்சதுமே வாத்தியாரெல்லாம் அவனை பாராட்டிட்டாங்க, டே சூப்பரா படிக்கிறான்னு. அதை பொறுக்காத சாதி வரி சின்ன பயலுக வீடேறி வந்து வாயிலே போட்டாங்க.
ஆமா.
அப்போ தங்கச்சி வந்து தடுத்துச்சு, ரைட்டா?
ம். தங்கச்சியும். ம்.
அதே மாதிரி இங்க amstrong வந்து சென்னையில சிட்டியில அவர் எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா நல்லா ஒரு அம்பேத்கர் மாதிரி வரவுமே, ஏ நீ என்ன அப்படியா இருக்குன்னு அதே இப்படி சேரிக்குள்ள போய் வெட்டினாங்க பாருங்க. அதே மாதிரி இவங்க வீடேறி வந்து வெட்டிட்டாங்க. அங்கேயாவது அந்த சேரி மக்கள் காப்பாத்துனாங்க.
ம்.
உங்க தலைவன், நீ இன்னும் சொல்ல போனா உனக்கு தலைவன் தான் அவரு, எனக்கு சகோதரர், எனக்கு நண்பர், அவர் உங்களால் காப்பாற்ற முடியல.
ஆமா. ம்.
சிட்டி தானே. அப்ப சிட்டியில் உங்க கிராமத்துல வந்து ஒருத்தன் வந்து இப்படி வெட்டிட்டு போக முடியுமா? நான் இன்னமும் சொல்றேங்க, வரலாற்றில் சேரிக்குள்ளெல்லாம் வந்து எவனும் வந்து வெட்டி புட்டுலாம் தைரியமா ரெண்டு கையோட வரலாம், வெளியில போனா ஒரு கையோட போவேன். இதெல்லாம் எங்க தலைவருடைய பழைய பேச்சு, இதெல்லாம் கொஞ்சம் போட்டு காட்டுங்க உங்களுக்கு பழக்கம்னா. வேற amstrong மன்னிக்க வேண்டும், பா ரஞ்சித்துக்கு அரக்கோணம் ஸ்பீச்னு ஒன்று இருக்குங்க.
pa. ranjith அவர்.
தலித்துகளை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காகவோ தலித்து பெண்களை சூறையாட வேண்டும் என்பதற்காகவோ சேரிக்குள் இரண்டு கையோடு ஒருத்தர் வந்தால் வெளியே செல்லும் பொழுது ஒரு கையோடு தான் செல்ல வேண்டும். தலைவர் பேசின பேச்சு, என் மேல கேஸ் போட முடியாது, கரெக்டா?
ம். ம்.
அங்க எல்லாருமே இதை வச்சுக்கணும், மிளகா பொடியை வைத்துக் கொள்ள வேண்டும். வருவர்கள் முகத்தில் மிளகா பொடியை எரியுங்கள், சரளக்கல்லை பர பரப்பி வையுங்கள், இளைஞர்களே அவரை நோக்கி எரியுங்கள் அப்படின்னு சொன்னவர் எங்க தலைவர். அதை உள்வாங்கி தான் இன்னமும் வந்து சேரிக்குள்ளெல்லாம் போய் எவனை எங்கும் டச் பண்ண முடியாது. ஆனா நீ சொல்ற அதே சென்னைக்குள்ள வந்து தானே வெட்டிட்டு அவன் பாட்டு ஜாலியா போறேன். அது கேமரா அதனால எடுத்துட்டு, கேமரா இல்லாட்டினா இன்னமும் மேலாவளவு சென்னகரம் பற்றி இந்த கலவரம் எல்லாம் வந்து சேரிக்குள்ள வந்து வெட்டல.
ஆமா.
அவன் ரோட்ல போகும்போது பஸ்ல போகும்போது பஸ்ல ஏறி வெட்டி இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு தெரியுதா?
சேரிக்குள்ள போய் ஒன்றும் பெரிய செய்ய முடியாது. வேணா இருட்டில் வந்து யாருக்கும் தெரியாம போய் தீய வச்சுட்டு வரலாம். குடிசை எரிச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். காது பார்த்துருக்கேண்ணே.
நைட்டில் தூங்கிட்டு இருக்கவனா கழுத்தை வெட்டிட்டு வரலாம்.
ம்.
ஆனால் ஒரு ப ஒரு ஏழு மணின்றது நல்ல மக்கள், பொது மக்கள் இருக்கிற இடத்துல போய் ஒருத்தனை போய் தொட முடியுமா? அப்போ ஒரு தலைவனையே இங்கே வந்து சென்னையில் தொடுறாங்கன்னா எங்கன வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு சென்னை வந்து எங்க கோட்டைன்றைய. ஒரு சொல்ற கருத்தை கரெக்டாக சொல்லணும்லங்க. நடந்து முடிஞ்சிருக்குல்ல. அப்ப இன்னமும் நம்ம ஒற்றுமையா இல்லை, நம்ம வலிமையா இல்லை. ஒரு மாபெரும் தலைவர் தான் யாரு? amstrong.
amstrong அவர்கள்.
எந்த மாற்று கருத்துமே அவரே நமக்கு ரொம்ப நெருங்கியவர்.
கண்டிப்பா.
எனது புத்தகம் புத்தம் பழகின்ற புத்தகத்திற்கு அணிந்துரை வழங்கியவரே அண்ணன் amstrong அவர்கள் தான்.
ம். ம்.
அது யார் யார் வழங்கினா தெரியுமா அந்த புத்தகத்துக்கு? நல்லக்கண்ணு ஐயா, ஐயா வீரமணி, எழுச்சி தமிழர். அதுல நான் amstrong எழுத வச்சேன். அப்ப நாங்க எத்தனை வருஷம், அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் எந்த கண்ணோட்டத்தை நாங்க பார்த்திருக்கிறோம். அப்போ ஒரு பொது தளத்தில் நான் வந்து அப்பயே ஒரு கருத்தில் ரீதியா வந்து அவர் அணிந்துரை வழங்கி அது சிறப்பு செய்திருக்கிறார்ல.
ம்.
நாங்களும் அதற்கான ஒரு ஏற்பாடு செய்தோம்ல. அப்படிப்பட்டவர் ஒரு தலித்துக்கு மட்டும்தான் அவர் லீடர் அப்படின்ற மாதிரி பேசுவது சரியா?
கண்டிப்பா கிடையாது.
எனக்கு இந்த பாயிண்ட்ல எனக்கு அவருக்கு பிரச்சனை.
ம்.
இப்போ கூட ரொம்ப வருத்தத்தில் இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். வருத்தம் இருக்க பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை, சரிங்களா? நீ இது மாதிரி முட்டாள்தனமான கருத்துக்களை பரப்பி தலித் இளைஞர்களுக்கும் தலித் அல்லாத இளைஞர்களுக்கும் பிரச்சனை வளர்க்காத. இப்போ உனக்கு ராமதாஸுக்கு என்ன வித்தியாசம்? நான் கேட்கிற கேள்வி கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.
ராமதாஸ் என்ன செஞ்சாரு? தலித்து அல்லாதோர் கூட்டமைப்பை கட்டமைச்சாரு. நீ என்ன செய்யற? தலித் கூட்டமைப்பை கட்டமைக்கிற. அப்ப ராமதாசுடைய மறு உருவமா ரஞ்சித் அப்படின்னு நான் கேட்கல, இளைஞன் கேட்பான்ல. நான் சொல்றதுல வந்து தப்பு இருந்தா வா, நேருக்கு நேரம் உட்கார்ந்து நம்ம விவாதிப்போம், நான் தயார். நேருக்கு நேர நான் சொல்றது எவ்வளவு மையூட்டமான கருத்தா இல்லையா?
ஓகே.
நீ ஒடுக்கப்பட்ட வந்தேன், நான் மறுக்கலை. நீ எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், மறுக்கலை. அப்ப இதற்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மாபெரும் தலைவராக இருப்பவர் எழுச்சி தமிழர். அப்ப எழுச்சி தமிழருக்கே புறம்பான கருத்துக்களை சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. அது லாஜிக்கே தப்புங்க. அவர் செய்தது எல்லாமே தப்பு.
இப்போ அவர் அந்த பேரணி போடும்போதுனே தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிட்டார்.
ம் ம்
அதுல பாத்தீங்க அப்படின்னா காசு கொடுத்து கூட்டங்கள் வருது, இது மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா pa ranjith அவர்கள் அந்த கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே முதல் வார்த்தை கேட்டார், நீங்களாம் காசு கொடுத்து வந்த கூட்டமா அப்படின்னு. தொடர்ந்து அது மூலமா அந்த கருத்துக்கள் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் குறிப்பா நாம் த அது நம்ம விடுதலை சிறுத்தைகள் கூட காசு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டுனுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த தரப்புல இருந்து வச்சாங்கல்ல.
இது எவ்வளோ பைத்தியக்காரத்தனமான ஒரு பேச்சா இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டிலே வந்து பிரியாணி கொடுக்காமல் குவார்டர் கொடுக்காமல் கூட்டத்தை கூட்டுகின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம்.
ஒரே கட்சிங்க. நான் பெருமைக்காக சொல்ற நினைக்காதீங்க.
சரிண்ணே.
சில கட்சிகள் ரெண்டு மூணு கட்சி இருக்கலாம், சாதாரண கட்சிகள், அது பேர் சொல்ல நான் விரும்பலை.
ம். ம், ம்.
ஆனால் மெயினான கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். இன்னைக்கு திமுகவே இருந்தாலும் சரி, கூட்டத்தில் இருக்க திமுகவே இருந்தாலும் சரி, நான் பேச நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன், இட்டுக்கெல்லாம் பேசுறது வேலை இல்லை சங்கத்தமிழனுக்கு.
ம், ம், ம்.
இன்னைக்கு திமுக ஒரு மீட்டிங் கட்டுற போடுறதா இருந்தால் குறைஞ்சது ஐநூறுரூவா கொடுத்தே மீட்டிங் போடுவாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, அந்த அம்மா காலத்திலேயே காசு கொடுத்தா மீட்டிங் போடுவாங்க. நாங்கள் வந்து மாநாடு நடத்தினோமே, தேசம் காப்போம் மாநாடு, பல லட்சம் பேர் வந்தாங்களே, மிரண்டு போனாங்களே. நாங்கள் என்ன காசாக கொடுத்தோம்? அவங்க தான் வந்து எங்களுக்கு காசு கொடுத்தாங்க.
அவங்க தாங்க தொண்டர்களை வந்து எங்களுக்கு தலைவர் காசு கொடுத்தாங்க.
ம்.
அப்போ அது மட்டும் இல்லாமல் நல்லா கேட்டுங்க வரலாறு. இவர் சொல்கிறதுக்கு தான் இந்த வரலாறுலாம் தம்பிக்கு தெரியும். நீங்கள் கேட்க தேவையில்லாத கேள்வி கேட்டு நம்ம சூடாக்கி விட்டீங்க. அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்னால் திருச்சியில் வந்து ஒரு பையன் ஒரு ஆள் வா வாயில மலத்தை திணிச்சிட்டாங்க திண்ணியம் என்ற இடத்துல.
ம்.
அதுக்காக எங்கள் தலைவர் அறைகூலிட்டார். வெறும் தலித்துகளை மட்டும் வாங்கன்னு சொல்ல, அனைத்து ஜனநாயக சக்திகளும் தோழமை சக்திகளும் வாங்கினார். திருச்சியே அரண்டு போச்சுங்க பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எங்கள் தலைவர் இங்கே ஒரு நடத்தினார். எங்கே? சென்னையில். எதுக்காக நடத்தினார்? அந்த மேலாவளவு கலவரத்துக்காக.
ம்.
சென்னை இருண்டு போச்சு. அதே இதை ஒட்டி மதுரை மேலூர் நடத்தினார். அங்கெல்லாம் ஆறு ஏழு வெடிகுண்டு வெடிச்சிச்சு. இதெல்லாம் வரலாறுங்க. அவர் எங்களை சொல்ல, நீங்கள் மட்டும் போகிற போக்கில் அப்படி சொல்லிடாதீங்க. அவர் ஜெனரலாக அவர் சொல்கிறாரு. யாரு? ரஞ்சித்.
ரஞ்சித் அவர்கள்.
சும்மா அந்த ஃப்ளோவில் அவர் சினிமா நல்லா எழுதுவார் டைலாக்கு.
ம்.
மேடெல்லாம் வந்து டைலாக் எழுத முடியாது, கொஞ்சம் கஷ்டம். அந்த ஃப்ளோரை விட்டார். இன்னமும் அன்றைக்கி வந்த கூட்டம்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் அல்ல. அவர் என்ன சொல்கிறார், அவர் எங்களை சொன்னாருக்கு நான் திருப்பி சொல்ல முடியாது. அது எல்லாம் சும்மா ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் வந்தாங்களாம். நாங்கள் எல்லாமே விசாரித்தோம். அது எல்லாமே அண்ணன் amstrong அந்த இதில் வ வருத்தத்தில் வந்தாங்க.
அந்த வருத்தத்துல.
நான் ஒன்றுமே தைரியமாக இருந்தால் வந்து பெருசாக பில்டப் பண்ணி விட்றீங்க, அவர் வளர ஒரு மாதிரி சிக்கலாயிரு.
ம்.
நான் உண்மையிலே சொல்கிறேன், நீ வந்து நீலம் பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் நீ தனியாக உன்னை கூப்பிடு, எவ்வளோ வர்றாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
வரமாட்டாங்க. அந்த இயக்கத்தை இருக்கிறாங்க, துணை இயக்குனர் ஆகணும் ஆசிரியர் இருப்பாங்க வருங்க, அவங்க மட்டும்தான் வருவாங்க. அதுக்கு நான் அவங்களை குறைத்து மதிப்பிடலை. உன் உரை உயரம் உனக்கு தெரியணும். அது தெரியாமல் போகிறாலே சிக்கல். நான் இப்போ அவரை மாதிரி நான் படம் எடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. அதே மாதிரி எங்கள் தலைவர் அளவுக்கு உன்னால் அரசியல் பண்ண முடியாது.
அரசியல் பண்ண முடியாது.
இது தேவையில்லாத வெட்டி வேலை. உன்னை எவனோ கிளப்பி விட்றேன். இப்போ சம்பாரிச்சு கிம்பாரிச்சு நல்லா வந்துக்கிற வண்டிலாம் வாங்கியிருக்காரு, சூப்பர் சூப்பர் வண்டியை, ரைட்டா?
ஆமா.
ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் இருந்தவங்க வந்தவர். நமக்கு எல்லா வரலாறு போனால் தெரியும். என்னோட வந்து துபாயெல்லாம் வந்து இருந்தவர், ரெண்டு மூணு நாள் இருந்தார். அதனால் இப்போ எல்லாம் அதை ஓப்பன் நம்ம பேச முடியாது, சரிங்களா?
ம். ம்.
அதனால் அவர் வரலாறு நமக்கு தெரியும். அதனால் அன்பு தம்பி நல்லா சம்பாரி, நல்லா சிறப்பாக வா. அது நம்ம சமூகத்துக்கு செய்கிற ஒரு சிறப்பு. ஒரு நிறைய இயக்குநர்களை உருவாக்கு. இன்னும் உனக்கு வரிசை நிறைய பேர் இருக்கிறாங்க.
வளர்த்து விடு. ம்.
நிறைய பேர் படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு எனக்கு தெரியும், எல்லா பேரும் தெரியும். போய் கேட்டு லிஸ்ட்டை கொடுக்குறாங்களாம், வாங்கி எல்லாத்தையும் பத்திரம் வச்சிருக்காப்புலையா. அப்போ அந்த வேலையை செய்யலாம்ல. இதை விட்டு விட்டு இங்கிட்டு காசை பூரா கரியாக்குனா தப்பு தானேங்க.
கண்டிப்பா.
நீ வந்து அது இன்னொன்று சொல்கிறேன் தம்பி, நேர்மையான தம்பி, யாருமே காசு வசூல் பண்ணி சரி, சொந்த காசை வச்சு தான் நீளம் பண்பாட்டு நடத்துகிறாரு, சொந்த காசை வச்சு தான் மீட்டிங் போடுறாரு.
கண்டிப்பாண்ணே.
இது உனக்கு தேவையா? அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்ல, அதை மக்கள் நாங்கள் திரட்டி செய்வோம்ல. அதில் வந்து நீ ஒரு வீர உரை ஆட்டிட்டு போயிட்டே இரு. அதை விட்டு நானே பண்ணுவேன்னா இது என்ன தோணுதுன்னா, உனக்கு வந்து இன்னும் வந்து அரசியலுடைய புரிதல் இல்லை.
ம்.
இன்னும் புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து கோட்டு மாட்டினார் சூட்டு மாட்டினார் டயலாக் வைக்கிற அம்பேத்கருடைய உண்மையான தத்துவங்களை நீ உள்வாங்கலை. அம்பேத்கர் எந்த இடத்துலையுமே சொல்லலைங்க. வெறும் தலித்துகள் மட்டுமே ஆர்கனைஸ் ஆகி நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் எந்த இடத்துலையும் சொல்லலை. அவர் சொன்ன டைலாக் நான் அப்படியே சொல்கிறேன். தலித்து விடுதலை என்பது வெறும் தலித்துகளால் மட்டும் முடியாது. தலித்து அல்லாதோர், ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள், இல்லை மனித நேய மாண்பு உள்ள மக்கள், இவங்க எல்லாம் அணிதிரண்டால்தான் தலித்து தலைமையில் இந்தியாவை கைப்பற்ற முடியும்.
ம்.
ஏன் தலித்து தலைமையில் கைப்பற்றணும் அவர் கேட்கிறாருங்க. தலித்து தலைமையில் ஒருத்தவன் வந்தால்தான் அந்த தலைவனுக்கு கடைசி மனிதனுடைய வழி தெரியும்.
எப்படி சூப்பராக சொல்லிக்காரா?
ம்.
கடைசி மனிதனுக்கான என்ன பிரச்சனையும் தெரியும், பெண்களுடைய பிரச்சனை தெரியும். ஆகையால் தான் தலித் தலைமையில் கைப்பற்ற வேண்டும். அதைத்தான் எங்கள் தலைவர் வந்து கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்னு வர்றாரு. இவ்வளவு அரசியல் பின்புலம் உள்ள இன்னைக்கு புரட்சி அம்பேத்கருக்கு பிறகு ஒரு வாழும் அம்பேத்கரை வாழ்கின்ற எங்கள் தலைவரை போய் நீங்கள் கம்பேர் பண்ணி கேள்வி கேட்டு என்னை வந்து ரொம்ப மன உளைச்சலை உருவாக்கிட்டீங்க.
சூடாக்கிட்டேன்.
அப்படி கேட்காதீங்க பிரதர்.
இப்ப நான் அடுத்து அடுத்து ஒரு கேள்வி இருக்குண்ணே. அது கேட்டா அது சூடாயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்து வேற வச்சிருக்கிறீங்களா?
ஆக்சுவலா இதுவும் ஒரு பொதுப்படையான கேள்வி.
ம்
அந்த நேரங்கள்ல மக்கள்கிட்ட இருந்து வரும்ல, இப்படி ஒரு டாக்ஸ் வரும்.
ம் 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 என்ன வந்துச்சு?
அந்த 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 டாக் வந்து உங்ககிட்டயோ இல்லைன்னா ரஞ்சித் அவர்கள் பக்கமோ கேட்டாதான் நமக்கு அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். பட் எனக்கான வாய்ப்பு ஆனா
நல்லா ஏற்றி விடுங்க அவரை. பரட்டு வந்து இந்த மாதிரி ஆளுகள் இப்படியே ரஞ்சித்தை ஏற்றி விட்டு அந்த பையன் பாவம் இருந்த காசை பூரா விட்டு விட்டு இப்போ பாருங்க, தங்கலான் வந்து வெற்றி படம்னு நான் விரும்புகிறேன்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரிண்ணே.
தங்கலான் மட்டும் வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, சோழியை முடிச்சிருவாங்க, சோழியை முடிச்சிருவாங்க.
ம். ஆ.
நேரடியாக சொல்கிறேன், அன்பு தம்பி கொஞ்சம் அமைதியாரு, ஆடாத. ஆட்டம் மட்டும் எல்லாம் போயிட்டாங்க. இங்கே பாருங்க என்ன சொல்கிறேன், என்ன அவர் நான் சொல்கிற பூரா அவர் அரசியல் படுத்தி கோவப்படல. அதில் வந்து பல பேர் ஏற்றி விடுவாங்க, இதை போட்டு காட்டி உன்னை பாரு எப்படிலாம் பேசுகிறாப்புல அப்படின்னு.
ம்.
உண்மையிலே இவர் பாரதிராஜா சாதாரண இயக்குனரா?
ஆமா. கண்டிப்பா.
சார் பாலு மகேந்திரா, மகேந்திரன், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம். ஜாம்பவான்கள்.
படத்தை எடுத்தாங்க, மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னாங்க.
ம்.
அமைதியாக தானே இருக்கிறாங்க, அமைதியாக தானே இருக்கிறாங்க.
ம்.
உன்ன மாதிரி வேட்டி இப்படி யாரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா? இதெல்லாம் புரியணுங்க. இப்போ பாரதிராஜால ஒரு பெரிய படத்தை இப்போ இயக்க முடியாதுங்க. அவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவானால. ஏன் பாலச்சந்தரி கடைசி அந்த படம்லாம் தோற்று போச்சு ஞாபகம் இருக்கா?
ஆமா. ஆமா.
இது ஒரு காலகட்டத்தில் தான் அந்த கலைஞனால முடியும். நீங்கள் பெரிய புரட்சி பண்ணியிருக்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா திரைப்படத்தில் வந்து தலித்தியத்தை வந்து ஒரு தவறாக காட்டுவாங்க. தலித்துனா ரொம்ப அப்படி சோம்பேறியாக இருக்கிறது, ரொம்ப தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கிறது, ரொம்ப அடி மாதிரி. நீ வந்து அவனை புரட்சியாளர் மாதிரி காட்டின, அதெல்லாம் பாராட்டுக்கள்.
ம்.
அது வந்து இப்போ வெற்றியும் பெற. உங்களுக்கு புரியுதா புரியலையா? இந்த குதிச்சண்டை படம்லாம் ஒன்று வந்துச்சு, பயங்கரமான படம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சார்பட்டா பரம்பரை.
சார்பட்ட படம்லாம் ஒரு கருத்தை சொல்கிற. இப்போ தங்கனால எதை கருத்து சொல்ல, இதை மாதிரி செய். இதை விட்டுப்புட்டு உன்னை இது அளவுக்கு உன் சொந்த அண்ணன் கூட உன்னை அட்வைஸ் பண்ண மாட்டேன். உங்கள் அப்பா வர இறந்து போயிட்டார், உன்னோட நான் வயசு மூத்த ஆளுங்க, உனக்கு நல்ல நான் கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். இந்த வெறுப்பு விருப்புலாம் நீ போட்டு பார்த்துட்டு ஒழுங்கா படத்தை மட்டும் ஏறு.
ம்.
காலங்கள் வந்து நிச்சயமாக உன் தலையில் எழுதிருந்துச்சுன்னா அது நடக்கும். அதில் மாட்டுக்கிறீங்க. தலைவர் சொல்லிடுறாருங்க, மாவ சொன்ன ஆயிரம் பூக்கள் மலரட்டும்ன்றாரு, ஆயிரம் தலைவர்கள் உருவாட்டும்ன்றாரு. நான் தொண்டனை தேடி வரல, நான் தலைவனை தேடி தான் வந்திருக்கிறேன்றாரு. நாளைக்கு நீ கூட பெரும் தலைவனாக வரலாம். உன் உழைப்பு இருந்தால், உன் உண்மை இருந்தால், நேர்மை இருந்தால் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
நான் அதுக்காகவே நீ வரக்கூடாதுன்னு சொல்றேன், நான் பைத்தியக்காரன் இல்லை. நான் வந்து ஜனநாயகவாதி, புரட்சியாளர் அம்பேத்கரையும் எழுச்சி தமிழரையும் முழுமையாக படித்தவன் நான். நடக்கலாம். ஆனால் இப்பயே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆடம்பரமாக பண்றியப்பா, தப்பு இல்லை.
ம். ம்.
தெரியல என்ன அவருக்கு. எங்க amstrong லாம் எவ்வளோ பெரிய லீடருங்க, அவ்வளோ அறிவாளிங்க.
கண்டிப்பாண்ணே.
அந்த கொலை பண்ணாங்க பார்த்தீங்களா, ஃபுல் போதையா. போதை இல்லாத அவர்கிட்ட கிட்டே நெருங்க முடியாது, பார்த்தாலே பயமாக இருக்குங்க. குத்துச்சண்டை வீரர், எல்லா வேலையும் தெரியும். அப்போ இந்த நாடு எவ்வளவு ஒரு மோசமாக போய்கிட்டு இருக்கு. சென்னை சிட்டிக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து வெட்டிட்டு போகிறாங்க. அப்போ இதெல்லாம் எதிர்கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்? அப்போ இளைஞர்கள் என்னென்ன கருத்தை சொல்லணுன்ற புத்தி இல்லாமல் சும்மா ஒரு மேடையை போட்டு நீளம் பண்பாடு தெரியணும், இந்த தம்பிலாம் வந்து இப்படி கேள்வி கேட்கணுன்றதுக்காக வேலை செஞ்சால் பணம் மகிழ்ச்சியாக இருப்ப.
இப்ப
ஏ திருமாவளவனையும் நம்மளையும் கம்பேர் பண்ணி பேசுகிறாங்கடா.
என்ன?
சங்கத்தமிழ வேற ஒரு நான் வந்து ஆர்எஸ்எஸ் எதிர்த்து பேசுவேன், modi எதிர்த்து பேசுவேன், ஐயா ராமதாஸ் எதிர்த்து பேசுவேன்.
ஆமா.
இப்போ இவரெல்லாம் எதுக்கலை, இவருக்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு கொண்டாட்டோம்னு ரொம்ப ஹேப்பியாக இருப்பார். நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா அந்த கேள்வி நான் முழுசா கேட்கல. நான் கேட்டா எ- என்ன எமோஷனல் ஆவீங்கன்னே தெரியல.
அது என்ன கேள்வி மேற்கொண்டு என்ன கேள்வி கேட்க போறீங்க?
ஆக்சுவலா அந்த பொதுப்படை என்ன அப்படின்னா, அந்த நேரங்கள்ல amstrong அவரோட மறைவுக்கு அப்புறமா pa ranjith ஒரு பக்கம் ரொம்ப கோவத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்
இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்களுமே என்ன சொன்னார்னா, யாரும் வந்து உணர்ச்சியில எந்த தவறும் பண்ணிட வேணாங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாரு.
ம்
ஆனா இங்க கருத்து, பொதுவான கருத்து என்னவா இருந்தது அப்படின்னா, amstrong அவர்களோட வாக்கு, அதாவது ஓட் பேங்க்னு சொல்லலாம், வாக்கு வங்கி, அதுக்காக pa ranjithஓ இல்லைன்னா திருமாவளவன் அவர்களோ முற்படுறாங்களா அந்த இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்குன்ற ஒரு பேச்சுகள் வந்தது இல்ல. இது உங்ககிட்டயோ அவங்க கிட்ட கேட்டாதான் எனக்கு இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். பட் எனக்கான வாய்ப்பு இன்னைக்கு உங்ககிட்ட கேட்கறது கிடைச்சிருக்கு.
திருப்பி திருப்பி நீங்கள் அவனையே பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க தம்பியவே.
ம்.
அப்படிலாம் இல்லை. நாங்கள் வந்து ஆம்ஸ்டாங்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஓட்டு ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ பார்க்கல.
ம். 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 ம்.
ஒரு சகோதரன், அன்பு சகோதரன், நெருங்கி பழகியவர்.
ம்.
அவர் வந்து இப்படி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு நான் கேட்டதுக்கே நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணுறேன். நான் ஒன்றும் கோவப்படல, இது யதார்த்தமான கேள்வி தான்.
ம். ம்.
மேதகுடைய தாயின் தகப்பன் இறந்த பிறகு அங்கே நேரடியாக சென்று அங்கே வந்து தான் பெத்த பிள்ளையே இல்லை அந்த காலகட்டத்தில் போய் ஒரு தந்தைக்கு மகன் செய்கின்ற செயல்களை செய்தது யார்?
ம்.
எழுச்சி தமிழர் தானே.
ஆமா.
ரெக்கார்டு இருக்குல்ல, நேரடி செஞ்சால அதில் எதுவும் அரசியல் இருக்கா?
ம்.
எதுவுமே இல்லை. ஈழம் என்றால் சேரி, சேரி என்றால் ஈழம், புலிகள் என்றால் சிறுத்தை, சிறுத்தை என்றால் புலிகள். இதை கூட கட் பண்ணி உங்கள் ஆளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அவ்வளவுக்கு உழைத்தவர்கள் தான் நாங்கள். கரிகாலன் என்றால் திருமாவளவன், திருமாவளவன் என்றால் கரிகாலன். கரிகாலன்னா இன்னொரு பேர் இருக்குது, அது என்னன்றதை நம்ம சொன்னோம்னா சோசியல் மீடியாவில் போட முடியாது.
ம்.
அப்போ அவ்வளவுக்கு நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம். அதே தான் அளவுகோல். அவரையும் வந்து பல நாடு சேர்ந்து தான் காலி பண்ணாங்க.
ஆமா.
இவரையும் பல ரவுடிகளும் பல கட்சிக்காரனும் சேர்ந்து காலி பண்ணியிருக்கிறாங்க.
காலி பண்ணு.
அவருக்கு எப்படி நாங்கள் போய் அந்த வீர வணக்கம் செலுத்தினோமோ அதில் ஒரு துளி கூட குறைவில்லை.
ம்.
அவருக்கு இணையாக அவ அப்பாவுக்கு செஞ்சோம்ல, அதே மாதிரி தான் இவருக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்தணும்.
ஆமா. ம்.
இதில் அரசியலோ இல்லை வேறு எதுவுமே இல்லை. நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அந்த கட்சிக்காரங்க எல்லாருமே எங்கள் பக்கத்து தான் இருக்கிறாங்க.
உள்நோக்கங்களும்.
அது அவரே சொன்னது ஆரம்ப காலகட்டத்தில்.
ம்.
அண்ணன் பெரிய அண்ணன் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அவர் சொல்கிற கருத்தை கேட்டுக்கிடுவோம், இது ஒரு கட்சி பேருக்காக நம்ம இங்கே இருப்போம்னு என்கிட்ட நேரடியாக பதிவு செய்தது.
ம். ம். இந்த பதில் தான் நான் எதிர்பார்த்தேன்.
ம் நேரடியாக யோசித்து பாருங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா, இப்போ பிஎஸ்பி இருந்தாருன்னா, எங்கள் தலைவர் இருந்த காலத்தில் சென்னையில் பூரா அவரும் அரசியல் பண்ணிருக்கலாமே, தமிழ்நாடு பூரா பண்ணலாமே.
கண்டிப்பா.
பண்ணலை. என்கிட்ட சொன்னதுங்க அவர்.
ம்.
பெரிய அண்ணன் நான் என்ன நினைக்கிறேனோ கரெக்டாக செய்கிறாரு, முறையாக செய்கிறார், ஒன்றும் பிரச்சனை. நான் பிஎஸ்பியிலேருந்து நான் சட்ட மாணவர்களை உருவாக்குவேன், அந்த வேலையில செய்வேன்.
ம்.
சென்னை சிட்டிக்குள்ளே என் ஏரியாவில் இருக்கிற மக்களை நான் வந்து அரசியல் படுத்துறேன், தமிழகம் பூரா அவர் பார்த்துக்கிறாரு, அப்புறம் எனக்கு என்ன அப்படின்னு இதே இடத்துல உட்காந்து என்கிட்ட பேசியிருக்கிறாரு. அப்புறம் என்ன, அதுக்கு நான் தானே எவிடன்ஸு.
பெரியண்ணன் பெரியண்ணன் பாரு எங்க தலைவரை, அவ்வளவுக்கு நாங்கள் உறவில் இருந்தோம். தம்பிக்கு அதெல்லாம் தெரியும், தெரியாமலாம் இல்லை, தம்பிக்கு எல்லா விஷயமும் தெரியும். நம்ம சொல்றது பூரா அவருக்கு தெரியும். இதை மட்டும் போட்டு பார்த்துட்டாருன்னா நீ அனுப்புங்கன்னு அவருக்கே அனுப்பிடுறேன். இதை பார்த்துட்டாருன்னா அவர் நீட்டாக அவர் வந்து செயல்பட்டுவார்.
ம்.
நான் இன்னமும் சொல்கிறேங்க, அவர் நல்ல மனிதர் தாங்க. அந்த சேர்ந்துருக்கிற சில்லாண்டியை ஏற்றி விடுறது, ஏ படம் காலா எடுத்துட்டு கபாலி எடுத்துட்டு அதை எடுத்துட்டு நீ தான் காலான்றாங்க அவனை ஏற்றி விடுறது. ஏ நீ தாண்டா கபாலி, அடுத்து நீ தாண்டா அடுத்து முதல்வர்ன்றது. அந்த தம்பிகளை சொல்லி காசை பூரா விட்டுவிட்டு திருப்பி வந்து பழைய மாதிரி ஆயிடக்கூடாது. அந்த நல்ல எண்ணத்துல தான் சொல்கிறேன், நக்கலுக்கான சொல்ல, ஒரு நல்ல எண்ணத்துல சொல்கிறேன்.
சரிண்ணே.
புரியும் அவருக்கு, புரியாமல் இருக்காது உறுதியாக.
எதார்த்தத்த எல்லாருமே புரிஞ்சுப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஓகேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி, நன்றி, வணக்கம்.